அது
அதான் மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு நல்லா ஹை ஸ்பீடாக நல்லா ஃபுல் சப்ளை பண்ணுது.
ஆ
டீ ஜாயிண்ட் தான் பண்ணியிருக்கேன். டீ ஜாயிண்ட்டு இது எடுக்குது.
ஆ ரெண்டு போரை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ரெண்டு பேரை எடுக்காதுன்னு கூட சொன்னாங்க பல பேர். அதை நான் கேட்கல, நானே இஷ்டத்துக்கு வச்சேன்.
ஆ
அது நல்லா இப்போ அருமையாக எடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
அதில் ஒன்றும் குறை இல்லை.
உங்களுக்கு மகசூல் இப்போ நல்லா இருக்கா? உங்களுக்கு எப்படி இருக்குது?
மகசூல்லாம் நல்லா இருக்குது. இன்னும் இப்போ இந்த தண்ணி காலத்தில் இப்போ உபயோகப்படுத்த போகிறது கிடையாது.
ஆ ஆமாம், கோடையில்
கோடையில் தானே உபயோகப்படுத்துகிறோம். கோடையில் கோடையில் நல்ல வெயில் இருக்கிறதுனால தண்ணி ஒன்றும் குறைச்சல் இல்லாமல் நல்லா நிறையா தான் வருது.
ஆ குறைச்சி நிறையா தான் வருது.
ரெண்டு ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ சோலாரில் போட்டால் எடுக்குதோ எடுக்க மாட்டேங்குன்னு எல்லோரும் சொன்னாங்க.
அதெல்லாம் எல்லாருக்கும் இருக்குங்க.
இருந்தால் இழுத்துருச்சு.
எங்க இன்புட்டில் நீங்கள்
இழுத்து நல்லா ஒரு அந்த ஆறாவது குச்சி இருக்குல்ல, அந்த அளவுக்கு ஒரு ஆறு அடிக்கு மேலே போய் ஊற்றுது.
ஆ ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம்.
இப்போ நம்ம ம்
என்னிடம் சக்தி, நான் Radiant solar கும்பகோணத்திலிருந்து. இப்போ நம்ம அதுக்கு பக்கத்தில் இருக்க அதே மாதிரி ஒரு த்ரீ ஹெச்பி சர்ஃபேஸ் பம்பு இப்போ இங்கேயும் போட்டிருக்கோம். இதுக்கு பக்கத்துலேயும் இந்த அந்தாண்ட ஒரு பக்கத்தில் ஒரு சைட் ஒன்று போட்டிருக்கோம். ரெண்டு சைட்டும் ஒரு பக்கத்தில் பக்கத்தில் போட்டிருக்கோம். இங்கேயுமே போட்டு நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆகி போச்சு. ஏன்னா அந்த சைட்டு போட்டு அதோட அவுட்புட்டை பார்த்துட்டு அதோட ரிவ்யூ பார்த்துட்டு தான் எங்கள்கிட்ட வந்தாங்க இந்த கஸ்டமர் ரெண்டு பேருமே வந்து பார்த்து போட்டு இதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. ரன் ஆகி இவங்களும் ரெண்டு பயிர் வந்து எடுத்துட்டாங்க போட்டு. இப்போ அதனுடைய ரிவ்யூ பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். மேலும் வீடியோக்குள்ளே அங்கே என்ன ஸ்பெசிஃபிகேஷனோ அதே ஸ்பெசிஃபிகேஷன், அதே பத்து பேனல் த்ரீ தேர்ட்டி ஃபைவ்ல அதே சக்தி மோட்ரு, அதே மூணுக்கு மூணு அவுட்புட்டு, அதே ஸ்பெசிஃபிகேஷனில் தான் நம்ம இங்கேயும் போட்டிருக்கோம். இதை பற்றி கஸ்டமர் அவங்களுடைய ரிவ்யூ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்கிறாங்கன்னு ஒரு இது பார்த்துக்குங்க. வாங்க ஐயா சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட சைட்டை பார்த்துட்டு வந்தீங்க, என்ன?
ஆமாம், கார்த்தி போட்டதை ப பார்த்துட்டு தான் வந்து சரி நம்மளும் போடுவோம், கரண்ட்டு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கேன்னு சொல்லிட்டு தான் இதை வந்து போட்டோம்.
ஆ ஆ ம்
போட்டோம். இன்னும் சூரிய வெளிச்சம் இருக்கிறப்ப நல்லா ஒர்க் ஆகுது.
சூரிய ஒளி மோட்ரு தானேங்க ஐயா அது?
அதான் மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு நல்லா ஹை ஸ்பீடாக நல்லா ஃபுல் சப்ளை பண்ணுது.
ஆ
டீ ஜாயிண்ட் தான் பண்ணியிருக்கேன். டீ ஜாயிண்ட்டு இது எடுக்குது.
ஆ ரெண்டு போரை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ரெண்டு பேரை எடுக்காதுன்னு கூட சொன்னாங்க பல பேர். அதை நான் கேட்கல, நானே இஷ்டத்துக்கு வச்சேன்.
ஆ
அது நல்லா இப்போ அருமையாக எடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ ம்
அதில் ஒன்றும் குறை இல்லை, நல்லா ஓடிட்டுருக்கு. ம்
வணக்கம், என் பேர் புருஷோத்தமன், solar டெக்னீஷியனாக ரேடியன்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கஸ்டமர் ரிவ்யூ சார் விசாரிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு சில கேள்வியை கேட்போம். சார், இப்போ நீங்கள் போட்டதுலேருந்து உங்களுக்கு அவுட்புட்டு பீக் ஹவர்லலாம் நல்லா வருதா? அதாவது நல்லா வெயில் அடிக்கிற காலங்களில்
வெ வெயில் அடிக்கிற காலங்கள்லாம் அதிகமாக அதிகமாக வருது சப்ளை.
ரொம்ப அதிகமாகவே வருது உங்களுக்கு?
நீங்கள் எதிர்பார்த்த அந்த இன்ஜினோட அவுட்புட்டை தாண்டி
அது தா தாண்டி தான் வருது. ம் ம்
அதை தாண்டி தான் வருது. உங்களுக்கு மகசூல் இப்போ நல்லா இருக்கா? உங்களுக்கு எப்படி இருக்குது?
மகசூல்லாம் நல்லா இருக்குது. இன்னும் இப்போ இந்த தண்ணி காலத்தில் இப்போ உபயோகப்படுத்த போகிறது கிடையாது.
ஆ ஆமாம், கோடையில்
கோடையில் தானே உபயோகப்படுத்துகிறோம். கோடையில் கோடையில் நல்ல வெயில் இருக்கிறதுனால தண்ணி ஒன்றும் குறைச்சல் இல்லாமல் நல்லா நிறையா தான் வருது.
ஆ குறைச்சி நிறையா தான் வருது.
ம்
ஓகே, உங்கள் நீங்கள் செலவு பண்ணதுக்கான பிரயோஜனம் இருக்குதா?
அதுக்கான ஒரு எப்படின்னா ஈக்குவல் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணி அதுக்கு என்ஜின் எண்ணெய் ஊற்று அதுக்கு எக்ஸ்பென்சிவ் செலவு பண்ணி ஆ
இல்லை, அதுக்காக இது நல்லா தான் இருக்குது.
ம் அந்த நீங்கள்
ம் டீசல் போட்டு இறக்கிறத விட
ஆ
ம் உங்களுக்கு இதுவாக
இது கொஞ்சம் நமக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது.
ஆ
ஃபேவரபுளாக தான் இருக்குது.
ம் அதில் ஒன்றும் குறை இல்லை.
சரிங்க சார்.
அதுதான்.
தண்ணிக்காக இதுக்கு முன்னாடி இந்த சிரமங்கள் எதுவும் இல்லை.
ஆ ஆ
இல்லை இல்லை
முன்னாடி இதுக்காக இப்போ டீசல் வாங்குறது, அதை எடுத்துகிட்டு வரணும், ட்ராவல் இங்கே இந்த கா நம்ம வயலை சுற்றி எடுத்துகிட்டு வரணும், அதை சிந்தாமல் எடுத்துகிட்டு வரணும், நிறைய வேலை இருக்கு இல்லையா? அதெல்லாம் அந்த எதுவும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ம் இல்லை இல்லை தண்ணினால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தண்ணியை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஆ சரிங்க.
இது வந்து இந்த ஆட்டோமேட்டிக்கு வச்சு என்ன மறுபடியும் க்ளோஸ் பண்ண சொன்னேன்னா
ஆ
ஆ
இப்போ அதை வச்சுட்டா, ஏன்னா இப்போ இப்போ தண்ணி முதல்ல எடுக்காமல் இருந்துச்சு.
ஆ
இப்போ டீ ஜாயிண்ட்டை இன்ஜினை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டுமே ஒன்றாக்கிட்டு இதிலே விட்டு சம்மர்சிபிள் இதிலே விட்டுட்டோம்,
ஆ
சோலாரில்.
சோலாரில்
ம்
ஆ ஆ
சோலாரில் விட்டோம். இப்போ தண்ணி இப்போ போட்டால் எடுக்கும்.
ஓகே.
ஓகே ஓகே ஆமாம்.
ஒரு வருஷமாக ஆயிட்டில் ஒரு ஒரு மாதம் ரொம்ப சிரமப்பட்டோம். அதுக்கப்புறம் சரி இன்ஜின் வந்து நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு கழட்டி வச்சுட்டு ரெண்டு ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ சோலாரில் போட்டால் எடுக்குதோ எடுக்க மாட்டேங்குதுன்னு எல்லோரும் சொன்னாங்க.
ஆ அதெல்லாம் எல்லாருக்கும் எடுக்குங்க.
ஏன்னா இழுத்துருச்சு, இழுத்து நல்லா ஒரு அந்த ஆறாவது குச்சி இருக்குல்ல அந்த அளவுக்கு ஒரு ஆறு அடிக்கு மேலே போய் ஊற்றுது.
ஏங்க இன்புட்டில் இல்லைங்க. ஆ
இப்போ நம்ம அவுட்டு பார்த்தாலே தெரியும்.
ஆ
ம் ம் பாருங்கள் பாருங்கள், நல்ல வெயில்.
மோட்டர் போட்டு பார்ப்போங்கய்யா, பார்த்து அதை வீடியோ பாருங்க.
நம்ம solar இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி சார் வந்து ஆயில் இன்ஜின் வச்சு டீசல் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. நம்ம அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டால் பண்ண நம்ம பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் மோட்டர் போட்டு நம்ம தண்ணி எடுக்கிறதுக்காக டிரைவ் வச்சுருக்கோம். த்ரீ ஹெச்பி சக்தி பம்ப்ஸோட டிரைவ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம் வித் ஆர்எம்எஸ் மானிட்டரிங்கோட. அதாவது நம்ம ரிமோட்லேயே நம்ம ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், எல்லாமே மானிட்டர் பண்ணிக்கலாம்.